வணக்கம், நான் Parthen Samaithen பொன்னி. சில டைமில் வந்து நம்மளுக்கு ஏதாவது கொஞ்சம் ஃப்ரை பண்ணி சாப்பிடலான்னு தோணும். ஆனால் அதுக்கு ரொம்ப எண்ணெய் ஆகுமே, உடம்புக்கு ஆகுமா அப்படின்னு சொல்லி நம்மளுக்கு கொஞ்சம் வரீடாக இருக்கும். இப்போ வந்து இந்த அப்பம் பேன்லேயே நம்ம எல்லாமே பண்ணலாம். இந்த அப்பம் பேனில் எவ்வளவு டேஸ்டியாக ஆனால் ரொம்ப ரொம்ப கம்மி ஆயிலில் பண்ணலாம் சில டிஷ்ஷஸ் அப்படின்னு சொல்லி நான் காமிக்கிறேன். நான் வந்து இங்கே அப்பம் பேன் வச்சுருக்கேன். இது கொஞ்சம் சூடானப்புறம் இதில் கொஞ்சம் தேங்காய் எண்ணெயை விட்டுக்கலாம். நீங்கள் உங்களுக்கு என்ன குக்கிங் ஆயில் சௌரியமாக இருக்குமோ அந்த ஆயிலை விட்டுக்கலாம். நம்ம முதல்ல பண்ண போகிறது வந்து ஒரு உருளைக்கிழங்கு போண்டா மாதிரி தான். ஆனால் இதுக்கு வந்து உருளைக்கிழங்கு நான் வந்து சும்மா வேக வச்சு அதை நல்லா கையால் நசுக்கி வச்சுட்டுருக்கேன். இதில் ஒரு பாதி ஆனியன் வெங்காயத்தை போட்டுருக்கேன். அப்புறம் உப்பு, சில்லி பவுடர், மஞ்சத்தூள் இதெல்லாம் போட்டுருக்கேன். கொஞ்சம் பெருங்காயமும் ஜீரக பவுடரும், அதாவது வறுத்து அரைச்ச பவுடர் பண்ணினா ஜீரக பவுடரும் இதுக்கு போட்டுருக்கேன். இதெல்லாம் ஒன்றா சேர்த்துணுலாம். அப்புறம் அந்த மேல் மாவுக்கு வந்து 2 ஸ்பூன் கடலை மாவு, 1 ஸ்பூன் அரிசி மாவு போட்டுருக்கேன். உப்பு போட்டுருக்கேன். கொஞ்சம் பெருங்காயம், மஞ்சள் பொடி, மிளகா பொடி இது மாத்திரம் போட்டுருக்கேன். இது கொஞ்சம் தண்ணியை விட்டு நம்ம இப்போ கரைச்சிக்கலாம். இப்போ இதில் வந்து தண்ணியை விட்டு இந்த மேல் மாவுக்கு கரைச்சிடணும்னா ரொம்ப நிறைய தண்ணியை விட்டு ரொம்ப லூஸாக கரைச்சக்கூடாது, கொஞ்சம் டைட்டாக தான் கரைச்சிக்கணும். அப்போ தான் நம்மளுக்கு வந்து இது சரியாக வரும். இது இந்த மாதிரி கரைச்சுட்டா போதும். இப்போ வந்து நம்ம இங்கே உருளைக்கிழங்கு வச்சுருக்கோம் இந்த இடத்துல. இதையும் கொஞ்சம் கையால் அப்படி நல்லா பிசைஞ்சுக்கலாம். இது கொஞ்சம் கட்டியாக இருந்தால் இதை எல்லாத்தையும் நல்லா உடச்சி விட்டுக்கணும். இப்போ வந்து நம்ம அப்பம் பேனில் எண்ணெயை விட்டு இதை எப்படி போடுறதுன்னு பார்க்கலாம். இப்போ வந்து எண்ணெய் நல்லா புகஞ்செடுத்து கேஸை சின்னதாக்கியிருக்கேன். அப்புறம் அந்த உருளைக்கிழங்கு இருக்கு இல்லையா, அதை வந்து இந்த மாதிரி உருண்டையாக உருட்டி வச்சுட்டுருக்கேன். இந்த இடத்துல இந்த மாவில் துவைச்சிட்டு இதை போட்டுடலாம். இப்போ வந்து நல்லா இந்த மேல் மாவு வந்து இதில் படுற மாதிரி வச்சுட்டாச்சு. இதை ஒவ்வொன்றா போட்டுடலாம். நம்ம இந்த லாஸ்ட்டாக இருக்கிறதையும் போட்டுட்டேன். கேஸை சின்னதாகவே வச்சுட்டுருக்கேன். இந்த எண்ணெயிலேயே அது நல்லா வெந்துடும். கொஞ்சம் லோ ஃபயரில் நம்ம கொஞ்சம் நாடி ஒரு 5 மினிட்ஸ் வெயிட் பண்ணி அதுக்கப்புறமா இதை திருப்பி போடலாம். இங்கே பார்த்தீங்கன்னா இங்கே 1 2 நல்லா அங்கே வந்து ப்ரௌன் கலர் ஆகிடுத்து. இதை வந்து நம்ம இப்போ திருப்பி போட்டுடலாம். இப்போ நான் ஒவ்வொன்றா திருப்பி போட்டுடுறேன்.
இது ரொம்ப கரியாமல் ப்ரௌன் ஆன உடனே நம்ம திருப்பி போட்டுடலாம் எல்லாத்தையுமே. இப்போ எல்லாத்தையும் திருப்பி போட்ட அப்புறமா அது நல்லா வெந்ததுக்கப்புறம் நம்ம எடுத்து இதை அந்த அப்சார்பன்ட் பேப்பரில் போட்டு எண்ணெயெல்லாம் அதை உறிஞ்சிக்கிற மாதிரி பண்ணிட்டாக்கா நம்மளுக்கு ரொம்ப எண்ணெய் இல்லாத டேஸ்டியான உருளைக்கிழங்கு போண்டா வந்து கிடச்சிரும். இப்போ அடுத்த பக்கமும் இது கொஞ்சம் வேகட்டும், கொஞ்சம் வெயிட் பண்ணலாம். இப்போ நம்மளோட போண்டா எல்லாமே நல்லா வெந்துடுத்து நான் ஒவ்வொன்றா எடுத்துடுறேன். இப்போ நம்ம போண்டா எல்லாத்தையுமே நம்ம எடுத்துட்டோம். எல்லாமே நல்லா ஃப்ரை ஆகிடுத்து. அடுத்ததை நம்ம என்ன பண்ண போகிறோங்கிறத நான் சொல்கிறேன். இப்போ நான் எடுத்த கடலை மாவு கொஞ்சம் பாக்கி இருந்தது, அதிலே கொஞ்சம் அரிசி மாவு போட்டிருக்கேன், கேரட்டை கட் பண்ணி போட்டிருக்கேன், கருவேப்பிலை, ரெண்டு ரெண்டு பச்சை மிளகாய், கொஞ்சம் வெங்காயம் இதை போட்டு இதில் கொஞ்சம் தண்ணி விட்டுருக்கேன். இதை வந்து நல்லா பிசைஞ்சுக்கலாம். இது சும்மா கார அப்பம் மாதிரி நம்ம பண்ணிடலாம். யூஸ்வலாக கார அப்பத்துக்கு வந்து நம்ம கடலை மாவு போடுறதில்லை. ஆனால் நான் போன தடவை போட்ட கடலை மாவு இருக்கிறதுனால சரி அதை வீணாக்க வேண்டாம், அதை என்ன பண்ணுறதுன்னு இதிலே போட்டுனேன். உங்களுக்கு கொஞ்சம் ரொம்ப ஜாஸ்தி ஆயிடுத்துன்னா, தண்ணி ஆயிடுத்துன்னா நீங்கள் கொஞ்சம் அரிசி மாவு சேர்த்துக்கலாம். அதில் நான் வந்து ஒரு அரை டீஸ்பூன் கூட அரிசி மாவு போட்டுக்கிறேன். இப்போ வந்து அரிசி மாவு போட்டு நான் அதில் கலந்து வச்சுட்டேன். இது வந்து எண்ணெய் சூடாக இருக்கு இல்லையா, இந்த சுடுற எண்ணெயை ஒரே ஒரு டீஸ்பூன் வந்து இந்த நம்ம கலந்து வச்ச மாவோடு நான் கலந்துக்கிறேன். அதுக்கப்புறம் நம்ம இதை எடுத்து உருட்டி போட்டுடலாம். இப்போ இந்த மாவை வந்து நான் நல்லா கரைச்சி வச்சுட்டுருக்கேன். இந்த நல்ல எண்ணெய் சூடாக இருக்கு இல்லையா, அந்த எண்ணெயிலேருந்து ஒரே ஒரு டீஸ்பூன் சுடுற எண்ணெயை வந்து இதில் விட்டுருக்கேன். இப்போ இதை நம்ம உருட்டி போட்டுடலாம். இதில் வந்து நான் மறுபடியும் எண்ணெய் எல்லாத்துக்கும் ஆட் பண்ணலை, சிலதெல்லாம் கம்ப்ளீட்டாக ஆயிடுத்து. அதுக்கு மாத்திரம் மறுபடியும் அரை அரை டீஸ்பூன் எண்ணெய் விட்டுட்டேன். இப்போ அது நல்லா வேகட்டும். நல்லா பொரிஞ்சு வந்தப்புறம் நம்ம எடுத்துடலாம். இப்போ இது ஒரு பக்கத்தில் நல்லா ப்ரௌன் ஆகிடுத்து. நம்ம இப்போ அதை திருப்பி போட்டுடலாம். இப்போ வந்து இது எல்லா பக்கமும் நல்லா பொரிஞ்சு போயிடுத்து இதை வந்து எடுத்துடுறேன் நான்.
ஏதாவது கொஞ்சம் பொரியலைன்னா அந்த பக்கத்தை கொஞ்சம் பொரியிற அளவு நீங்கள் பண்ணிக்கோங்க. நான் கேஸை கொஞ்சம் வேணால் பெருசாக்கிக்கிறேன், நான் ரொம்ப சின்னதாக்கின்னு இருக்கேன். இது ரெண்டும் ஒரு பக்கம் கொஞ்சம் வேகலை, அது வெந்ததுக்கு அப்புறமா நான் எடுத்துடுறேன். இப்போ இந்த கார அப்பத்தையும் நம்ம போட்டு எடுத்துட்டோம், எல்லாமே நல்லா வந்திருக்கு. அடுத்ததாக நம்ம ஒரு ஸ்வீட் பண்ணிடலாம். அதை எப்படி பண்ணுறதுன்னு சொல்கிறேன். இப்போ நம்ம வந்து ஒரு உண்ணியப்பம் மாதிரி ஒரு ஸ்வீட் பண்ணிடலாம். அதுக்கு வந்து நான் ஒரு ஸ்பூன் வந்து பெரிய ஸ்பூனால் ஒரு ஸ்பூன் கோதுமாவும் ஒரு 1/4 ஸ்பூன் வந்து அதே ஸ்பூனால் அரிசி மாவும் எடுத்துட்டுருக்கேன். அப்புறம் இதுக்கு வந்து ஒரு 3/4 ஸ்பூன் வந்து வெள்ளைப்பொடி போட்டுட்டேன். உங்கள்கிட்ட வெள்ளைப்பொடி இல்லைன்னா நீங்கள் வந்து சாதாரண வெல்லத்தையே நல்லா பொடிச்சு போட்டுக்கலாம். கொஞ்சம் ஏலக்காய் தூள் போட்டுட்டு நான் வந்து இதை தண்ணியை விட்டு இது மாதிரி கரைச்சி வச்சுட்டுருக்கேன். இங்கே வந்து வாழைப்பழத்தை பொடிசாக கட் பண்ணிட்டுருக்கேன். இதை எப்படி போடுறதுன்னு நான் காமிக்கிறேன். இப்போ நம்ம வந்து இதை பொரிச்சு எடுக்கிறதுக்கு ஏற்கனவே நம்ம பண்ணின ரெண்டும் வெங்காயம்லாம் இருந்ததுனால அந்த எண்ணெயெல்லாம் ஆல்மோஸ்ட் ஆயிடுத்து. இதில் கொஞ்சம் ஏதாவது இருந்தால் அதை நான் எடுத்துட்டு கொஞ்சம் நல்ல டிஷ்யூ பேப்பரால் தொடச்சிட்டு ஒவ்வொரு சொட்டு நெய் போட்டுருக்கேன். இதுக்கு கொஞ்சமாக தான் போட்டுருக்கேன். இது உருகினதுனால கொஞ்சம் ஜாஸ்தி மாதிரி தெரியறது. இப்போ வந்து இதால் ஒரு ஸ்பூன் போட்டுட்டு நடுவில் வந்து ஒரு வாழைப்பழ துண்டை வச்சுட்டு அதுக்கு மேலே இன்னொரு ஸ்பூன் போட்டுட்டு நம்ம இதை வந்து வறுத்து எடுத்துடலாம். இப்போ நான் வந்து இந்த கரைச்சி வச்ச வெல்லம் இருக்கு இல்லையா, அது வந்து ஒரு ஸ்பூன் போட்டிருக்கேன். கேஸை சின்னதாக தான் வச்சுட்டுருக்கேன். இதுக்கு மேலே வந்து ஒரு வாழைப்பழ துண்டு வச்சுட்டுருக்கேன். அடுத்ததாக அந்த வாழைப்பழ துண்டை கவர் பண்ணுற மாதிரி முடிஞ்ச வரைக்கும் நம்மளால் எவ்வளோ கவர் பண்ண முடியுமோ அது மாதிரி பண்ணிவிட்டு இது இன்னொரு ஸ்பூன் போட்டுருக்கேன். இதே மாதிரி எல்லாத்துக்கும் நம்ம ரொப்பிடலாம். இப்போ நம்மளோட அந்த பழம் வச்ச உண்ணியப்பமும் சூப்பராக ரெடி ஆகிடுது. இப்போ நம்ம வந்து ரொம்ப எண்ணெயில் ஃப்ரை பண்ணாமல் 3 டைப்ஸ் ஆஃப் அப்பம் வந்து பண்ணிட்டோம். இது வந்து நல்ல டேஸ்டியாகவும் இருக்கும், ஹெல்த்தியாகவும் இருக்கும். Hope you all will like this. Thank you very much. நான் இப்போ மூணுத்தையும் பிளேட்டிங் பண்ணி உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போ நம்மளோட உண்ணி அப்பமும் ரெடி ஆகிடுது. இப்போ all the 3 types of appam வந்து நம்மளுக்கு வெரி வெரி லெஸ் ஆயிலில் ரொம்ப டேஸ்டியாகவும் பர்ஃபெக்டாகவும் வந்துட்டு இது கெட்டும் போகாது. அப்புறம் நம்மளுக்கு டீப் ஃப்ரை பண்ணிட்டோம், ரொம்ப எண்ணெய் ரொம்ப நெய்யெல்லாம் ஆயிருக்குமோ அப்படிங்கிற கவலையே வேண்டாம். என்னைக்காவது உங்களுக்கு வேணும் ரொம்ப ஆசையாக இருந்தால் நீங்கள் ஹாலிடேஸில் இது மாதிரி பண்ணி குழந்தைகளுக்கும் கொடுக்கலாம், நீங்களும் சாப்பிடலாம். அந்த இதுக்கு வந்து உங்களுக்கு குழந்தைகளுக்கு கொடுக்கறதுன்னா இந்த நெய்யப்பத்தில் வந்து நீங்கள் மேலே கொஞ்சம் நெய் போட்டு கொடுக்கலாம்.
மற்ற ரெண்டுத்துக்கு ஏதாவது சட்னி அரைச்சி கொடுக்கலாம். Hope you all will like this. If you like my video, please subscribe to my channel. Thanks a lot for watching. Thank you.